வாழ்க்கை அழகானது, இருக்கும்போதே அனுபவித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையும் தற்காலிகமானது. எனவே வாழ்க்கை நன்றாக இருக்கும்போது அதை முழுமையாக அனுபவித்து பெறுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இல்லை என்று கவலை கொள்ளாதீர்கள். நல்ல நாட்கள் விரைவில் உங்களை தேடி வரும், காத்திருங்கள். நம்மள பல பேர் என்ன பண்ணுறோன்னா, கடந்த காலத்தில் நடந்த கசப்பான நிகழ்வுகளை நிகழ்காலத்தில் போட்டு யோசித்து யோசித்து நிகழ்காலத்தையும் பழக்கிறோம், எதிர்காலத்தையும் ஒரு பயத்தோடையே எதிர்கொள்கிறோம். இதுதான் நாம் பண்ணுற மிகப்பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ப்ரெசன்ட் டேஸில் ஏதாச்சும் ஒரு கஷ்டம் இருக்குன்னா அது என்றைக்குமே நம்மளுக்கு நிரந்தரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லை. நமக்கு இப்போ இருக்கிற பிரச்சனையும் நிரந்தரம் கிடையாது. அது நம்மளாலேயும் ஒரு தீர்வுக்கு வரலாம், இல்லை காலத்தோட கையிலையும் அது தீர்வுக்கு வரலாம். ஆக மொத்தத்தில் எந்த பிரச்சனையும் எந்த விஷயமும் நிரந்தரம் கிடையாது. நமக்கு நம்பிக்கை மட்டும்தான் நிரந்தரமாக இருக்கணும். நன்றி.